Meenakshi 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 Meenakshi. பாருமே, நம்ம மீனாட்சி படா ஷோக்கா வந்து நிக்கிறா.
யோ, மீனாட்சின்னு பேரை சொல்லப்பா, மேயர் அம்மா வந்து நிக்கிறாங்கன்னு சொல்லுப்பா.
சரிதாமே, ஏதோ வாய் தவறி வந்துருச்சு. ஏன் லபோத்தி போன்னு கத்துற? கப்புனுமே.
என்னங்கடா கூவிக்கின்னு இருக்கீங்க? உங்கால் கெலிச்சுட்டாலும் தெனாவட்டா? சோமாரிங்களா, கம்முன்னு கிடக்கடா. கோஷ்டம் கிஷ்டம் போட்டீங்க சேரிய கொய்த்துருவேன் பஸ்ஸுக்கு தெரியும். ஆமா
கைதே கம்முனு கடை.
நீ போமே.
உனக்கு புத்திக்குதா? ஓட்ட சட்டியில வைரம் கிடைச்சா போல ஒரு பொம்பளை ஆட்சிக்கு வந்து இருக்கிறா, அவளுக்கு நீ குடுக்கற மறுவாத பெத்த தாய்க்கு குடுக்கற மறுவாதப்பா.
ரொம்ப சரியா சொன்னம்மா. ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்த பின்னர் வாராது போல் வந்த மாமுனியை தோற்போமோ அப்படின்னு பாரதி பாடினா, இன்னைக்கு இந்த மீனாட்சியை விட்டா நாளைக்கு நல்லாட்சி கிடைக்காதம்மா. உன் பிள்ளையாண்டானுக்கு அழுத்தமா எடுத்து சொல்லு.
நீ சும்மா கடை ஐயர, இந்த சோமாரிய நான் பாத்துக்கிறேன். புடுடா மாலைய. புடி.
என்னம்மா இது?
எத்தனை ஆம்பளைங்க சேர்ந்துக்குன்னு அவளை எழுத்துக்குனீங்க. எல்லார் கையிலையும் தண்ணி காட்டிக்கினா பாத்தியா? நெச அவ பக்கம் கீது, ஜனங்க நம்புனாங்க. இந்தா, நீ உண்மையான ஆம்பளையா இருந்துக்குனா இனிமே அவ கையில சண்டை வலிக்காத. நம்ம சாதிசனம் சார்புல இந்த முதல் மாலைய அவ கைத்துல நீதான் போடணும். புடி. புடிடா.
mayor Meenakshi, mayor Meenakshi, mayor Meenakshi.
என்னம்மா மீனாட்சி, நம்ம சேரியோட சார்புல உனக்கு யாரு மாலை போட போறா தெரியுமா?
ஆறு
தோ பாருமே.
என்னப்பா அதிசயமாக்கிது? நான் கழிச்சதுக்கு அப்பால என் கயித்துல 1000 மாலை விழுந்தாலும் இப்ப நீ வச்சுக்க நிக்கிறியே, இதாப்பா என் கயித்துல நெசமாவே விழ வேண்டிய மாலை. போடுப்பா.
மீனாட்சி, இன்னைக்கு வந்து பெருக்கின்னு இருக்கே, ஓட்டு எண்ணின்னு இருக்கா, நீயா மேயரான்னு நாடே எதிர்பார்த்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து நீ பெருக்கணுமாமா?
இதுல என்ன ஆயிர தப்பு? நான் எப்பவும் குப்பை கூட்டுறவதான். இன்னைக்கு என்ன பூச்சா பவுஸ் வந்துக்குது?
மீனாட்சி, மீனாட்சி, மீனாட்சி.
என்ன கோரதுன்னா கூறிக்கிற வரீங்க?
மீனாட்சி, மேயர் அவுட், நீ கழிச்சிட்ட.
கண்டுக்கு நீ ஆயிர, நான் கழிச்சுக்கினேன். என்ன ஆளியா நீ? நானா கழிச்சிருக்கேன்? அத பாரு, அம்மா பெரிய சிங்கத்து மேல உம்மா துண்டு பொம்பளை குந்திக்கினுக்குத, அவதாயா கழிச்சிருக்கா.
மீனாட்சி, இன்னும் ஏமா இந்த தொடப்பத்தை கையில வச்சுட்டு அதை கீழே போடு. இந்த பாரு, நீ பட்ட பாடெல்லாம் வெண் போகிற. இந்த மாலையை வாங்கிக்கோ, உன்னால இந்த நகரத்துக்கு நல்ல ஆட்சி வரட்டும்.
ஐயா, என்ன ஐயா வய வயன்னு பேசிக்கின்னு ஆட்சி எங்க கையில ஆக்கிது? காஞ்சியில காமாட்சி, காசியில விசாலாட்சி, மதுரையில மீனாட்சிப்பா. இந்த 3 ஆட்சியை மிஞ்சி வேற என்ன பாக்கிது? கொண்டாப்பா மாலைய, வாங்க எல்லாரும்.
மேன்மை தங்கிய மேன்மை.
சொல்லேப்பா, ஏன் பாதியில பாதியில நிறுத்திக்கிற?
சொல்ல முடியல.
ஏன்?
நான் குப்பைக்காரி தானே, கூட பழகின தோஷம் கொஞ்சம் கொமட்டத்தான் செய்யும்.
அது எப்படி கொமட்டும்? கார்பரேஷன்ல இவன் சம்பளம் வாங்கல,
அவருக்கு வேலை போட்டு கொடுத்தது பழைய மேயராச்சே.
அதுக்காக இந்த பாருப்பா, நீ செய்யறது தொழில், இதுல பாரபட்சம் காட்டுறது பெரிய குற்றம்.
நான் வேணும்னு செய்யலமே. இத்த போய் மேன்மை தங்கிய மேயர் சொல்றதுக்கு என் தொண்டை விக்கிதமே. வேணுங்காட்டி என்ன வேலையை விட்டு நிப்பாட்டி சொல்லு.
நீ ஏன் மீனாட்சி கண்கலங்குற? காலத்தை புரிஞ்சுக்காத மனுஷங்களை பத்தி நாம கவலைப்படக்கூடாது. நான் உனக்கு கட்டியம் கூறுறேன். மேன்மை தங்கிய மேயர் வருகிறார், மேன்மை தங்கிய மேயர் வருகிறார், மேன்மை தங்கிய மேயர் வருகிறார்.
என்னடா வருத்தமா குந்திங்க நிக்கிற? கார்பரேஷன்ல ஏதாவது தகராறு பண்ணிக்கினியா?
கசுமாலம், இது என்ன பயப்பு?
குழப்பம் எதுவா இருந்தாலும் தப்பு இல்லைங்க, நினைப்புலதான் தப்பு இருக்க கூடாது.
அதுல மேயரு வந்துக்கிறாங்க, இந்த ஊருக்கே மகாராணி கண்டுக்கிறியா?
சும்மா கடை. வா மீனாட்சி.
உங்க புள்ள செஞ்ச காரியத்தை கேட்டீங்களா?
என்ன பண்ணா?
நான் குப்பைக்காரியா, அதனால 4 பேருக்கு முன்னால எனக்கு கட்டியும் சொல்ல மாட்டேன்ட்டாரு.
என்னடா இதெல்லாம்?
இவ ஆயிரம் தான் மேயரா இருந்தாலும் நான் ஆம்பளைமே, எனக்கு மானம் இருக்குது, ரோசை இருக்குது, மறுவாதை இருக்குதுமே.
நீங்க செய்யறது தொழில், அது ஒரு கடமை. இந்த ரோஷம் தான் அதுக்கு முட்டுக்கட்டை. என்னதான் நான் மேயரா இருந்தாலும் நாளைக்கு உங்க மனைவியாக போறவா.
அந்த நினைப்பு இருக்குதா? நல்லா இதமே. யானை மேல போறவன் குதிரை மேல குந்திக்கிட்டு போறவனை பார்த்து சொடக்கு போடுன்னு சுண்ணாம்பு கேட்ட கதையால இருக்குது. இந்த பாருமே, நீ மேயரு, நான் ஆதலி.
இந்த சம்பிரதாயம் எல்லாம் கார்பரேஷன்ல தாங்க. இது குடும்பம். நீங்க என் கழுத்துல தாலி கட்டிட்டா அப்புறம் இந்த வீட்டுக்குள்ள நான் உங்க அடிமை.
அப்ப வெளியே
அவதான் எஜமானி. இதுல என்னடா தப்புக்குது? அடுப்புல கிற நெருப்புக்கும் விளக்குல கிற நெருப்புக்கும் வித்தியாசம் இல்லையா?
அந்த வித்தியாசம் தாமே என்ன விரட்டிக்கினே இருக்குது. நான் ஆசைப்பட்டது குப்பக்காரி மீனாட்சிய, அவ எனக்கு காதலி. இந்த mayor meenakshi எனக்கு விரோதி.
கேட்டீங்களா அத்தை? அடுப்புல எரிய நெருப்பு அவருக்கு பிடிக்குதா? விளக்குல எரிய நெருப்பு அவரை சுடுதா? ஆனா ஒண்ணு சொல்றேன், நான் எப்பவுமே நெருப்புதான். அணைக்கிறதும் எரிக்கிறதும் அணுகிறவங்களுடைய மனப்பக்குவத்தை பொறுத்து இருக்கு.
அந்த பக்குவம் பம்மாத்தெல்லாம் எங்க ஏதுமே. உனக்குத்தான் பயக்கம் மாறி போச்சு, பாஷை மாறி போச்சு, பவுசு மாறி போச்சு. நான் தான் ரவுடி, பொறுக்கி, குடியாரன். இத பாருங்க, என்ன கட்டி நீ என்னத்த காண போற? அதான் கோடி சொல்ற கியூல நிக்கிறாங்களே, போனியா?
நீங்க புரியாம பேசுறீங்க. உங்க முதலாளி மாதிரி கடைஞ்செடுத்த அயோக்கியனுங்க இந்த பதவிக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த போராட்டத்துல குதிச்சேன். வீட்டுக்கும் நாட்டுக்கும் வித்தியாசம் இல்லைங்க. 4 பேரோட நல்வாழ்வுக்காக வீட்டுக்குள்ள போராடுறோம், 40 கோடி ஜனங்களுக்காக நாட்டுல போராடுறோம். அந்த 40 கோடியில நீங்களும் ஒரு ஆளு, நானும் ஒரு மனுஷன். ஏங்க, ஒரு பொது காரியத்துக்காக நடக்கிற யுத்தத்துல நம்ம உறவு பாதிக்கணும்னு நினைக்கிறது பைத்தியக்காரத்தனம்.
ஏன் வய வயன்னு பேசிருக்கிற? மேயர் ஆடிலையும் கல்யாணம் கட்டிக்கினா தவளை எலிய காலை கட்டின்னு வாய்ந்தா மாதிரி இருக்குமே. நீ உச்சாணி கொம்புக்கு போயிட்ட, நீ உன் போக்கிலே போய்க்கின்னு இருமே. நான் கீழே உட்காந்துக்கிற கொட்டாய் விட்டுக்கிறேன். இந்த பாருமே, இந்த ஜென்மத்துல உனக்கு எனக்கு உறவு கிடையாதுமே. இன்னொரு ஜென்மத்துல எனக்கு பொண்டாட்டியா நீ வருவ, அப்புறம் அவனை கண்டுக்கிறேன்.
மீனாட்சி, பாவி பையன் எப்படி அடிச்சுட்டு போறானே, ரத்தம் வருதே. வரட்டத்தை, இது எனக்கு சுபசகுனம். அன்னைக்கு எலெக்ஷன் தகராறுல சோடா பாட்டால் அடிச்சாரு, என் நெத்தியில ரத்தம் வந்தது. ஆனா நான் தான் ஜெயிச்சேன். இன்னைக்கு புருஷன் பொண்டாட்டி தகராறுல இந்த ரத்த சாட்சியே எனக்கு வெற்றி உண்டாக்கும்.
நம்ம ஆடலே பங்காரு உங்களை பார்க்கணுமா?
வர சொல்லு.
நான் தாமே பங்கார வந்து நிக்கிறேன்.
இது ஆபீஸ்.
சரிதாமே,
என்ன விஷயம்?
ஒண்ணு இல்லமே, என் ராஜினாமா கண்டாச கொடுத்துக்கிட்டு போலான்னு வந்துக்கிறேன்.
வேலையை ஏன் ராஜினாமா செய்யணும்?
பிடிக்கல போறேன்.
இந்த வேலையை விட்டுட்டு வேற என்ன செய்ய போறதா உத்தேசம்?
மூட்டை தூக்குறேன், ரிக்ஷா வலிக்கிறேன், உடம்புல வலிக்குதுமே. இந்த பாருமே, எங்க எஜமா மருதமுத்துவுக்கு உன்ன மாதிரி நடுப்பால் அந்தஸ்து இல்ல, பொறப்புலயே இருக்குது. அவர் என்ன சொல்லிக்கிறார் தெரியுமா? பிசாச வேலை கடாச்சிட்டு வாடா, உனக்கு பெரிய இடத்துல கல்யாணம் காட்சி பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிக்கிறார்.
ஓஹோ, இதுதான் மருதமுத்துவோட கடைசி ஆயுதமோ? அவரு உங்களுக்கு கல்யாணம் வேற பண்ணி வைக்க போறாரா?
இதுல என்னமே தெனவெட்டு? குப்பக்காரி மேயரா இருக்கும்போது நான் கோடீஸ்வரன் வீட்டுல சம்பந்தம் செய்யக்கூடாதா?
தாராளமா செய்யலாம். ஆனா பொண்ணு யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
எவ்வளவு இருந்தா உனக்கு என்னமே? நீ இல்ல கூணோ குருடோ நுண்டியோ நோயாளியோ ஏதோ ஒரு கைதை. ஆனா அந்த கைதை கையில கொஞ்சம் காசு இருக்கணும், அப்பத்தான் உன் திமிரு அடங்கும்.
இப்படி நீங்க பொங்கி குதிக்கிற அளவுக்கு நான் என்ன தப்பு செஞ்சுட்டேன்? நல்லதுக்காக ஊரை திரட்டினது குத்தமா? நாட்டுக்காக ஒரு துரோகியை ஒழிக்க நினைச்சது குத்தமா?
நிறுத்துமே. உனக்கு வேணா அவர் துரோகியா இருக்கலாம், எனக்கு எஜமா. அவருக்கு கை கட்டி வேலை செய்யறதுல எனக்கு பெருமை இருக்குதுமே. அவர் சொல்ற பொண்ணு கழுத்துல நான் தாலியை கட்டியே தீருவேன்.
நீங்க யாரு கழுத்துல வேணாலும் தாலி கட்டிக்கிங்க, அதை ஆட்சேபிக்கிறதுக்கு நான் யார்? ஆனா அவ யாருன்னு கூட நான் தெரிஞ்சுக்க கூடாதா?